23வது ஹதீஸ். عن أبي مالك الحارث بن عاصم الأشعري رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: الطهور شطر الإيمان والحمد لله تملأ الميزان وسبحان الله والحمد لله تملأان أو تملأ ما بين السماء والأرض والصلاة نور والصدقة برهان والصبر ضياء والقرآن حجة لك أو عليك كل الناس يغدو فبايع نفسه فمعتقها أو موبقها. அபூ மாலிக் ஹாரிஸ் பின் ஆசிம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, தூய்மை ஈமானின் ஒரு பகுதியாகும் என்னும் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வது மீசானை நன்மையால் நிரப்புகிறது. இன்னும் சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி என்கிற இந்த இரண்டு வார்த்தையும் அல்லது இதில் ஒவ்வொரு வார்த்தையும் வானம் பூமிக்கு மத்தியிலே உள்ள இடத்தை நன்மையால் நிரப்புகிறது. தொழுகை பிரகாசமாகும், சதகா தர்மம் ஆதாரமாகும், பொறுமை ஒளியாகும், குர்ஆன் உனக்கு சாதகமான அல்லது பாதகமான ஆதாரமாகும், அத்தாட்சியாகும். ஒவ்வொரு மனிதரும் காலை நேரத்தில் தன்னுடைய ஆன்மாவை பேரம் பேசுகிறார். ஒன்று அதற்கு விடுதலை அளிக்கிறார் அல்லது அழிவை தருகிறார் என்று சொன்னாங்க. இந்த ஹதீஸில் நிறைய விஷயங்களை சொல்லப்பட்டிருக்கிறது. தூய்மை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. தூய்மைதான் ஒவ்வொரு விஷயத்திற்கும் அடிப்படையாகும். ஒருத்தர் தொழுகணும், நல்ல அமல் செய்யணும், தவாஃப் செய்யணும், சஐ செய்யணும் அப்படின்னு சொன்னால் தூய்மை அவசியமாக இருக்கிறது. ஆகவே தான் தூய்மையை ஈமானோடு சம்பந்தப்படுத்தி இருக்கிறார்கள். ஒவ்வொரு முஸ்லீமும் தூய்மையில் கவனம் செலுத்துவது மிக மிக அவசியமாக இருக்கிறது. அதே போல அல்லாஹ்வுடைய திக்ர் சுபஹான் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று நாம் இயல்பாக இலகுவாக சொல்லக்கூடிய ஒரு தஸ்பீஹ், அதை சாதாரணமாக நினைத்து விடக்கூடாது. வானம் பூமிக்கு மத்தியில் உள்ள இடங்களை எல்லாம் நன்மையால் நிரப்பக்கூடிய அளவுக்கு மதிப்பு மிக்க பொறுமதி மிக்க திக்ர் தான் இந்த திக்ர். தொழுகை அப்படிங்கிறது ஒரு பிரகாசம். பாவத்தால் இருந்திருக்கக்கூடிய உள்ளம் தொழுகையினால் பிரகாசம் அடைகிறது. தான தர்மம் செய்வது அப்படிங்கிறது அது மறுக்க முடியாத அத்தாட்சியாக மாறிவிடுகிறது. அதே போல உலகத்தில் பல்வேறு விதமான சூழல்களை சந்திக்கும் போது அதில் நமக்கு விருப்பமில்லாத எவ்வளோ விஷயங்கள் இருக்கும். அது அனைத்தும் ஒரு விதமான நெருக்கடி இருள்தான். அதை போக்கக்கூடியது, அதிலிருந்து நாம் வெளிவருவதற்குண்டான ஒரு விஷயம்தான் பொறுமையாக இருக்கிறது. அதே போல குர்ஆன் சாதகமான அல்லது பாதகமான ஒரு சாட்சி. குர்ஆனோடு எந்த அளவு நெருங்கி இருக்கிறாரோ அந்த அளவுக்கு அது சாதகமான ஒரு சாட்சியாக இருக்கும். அதை விட்டு விலகி வாழ்கிற போது அது அவருக்கு எதிராக சாட்சி சொல்லக்கூடியதாக ஆகிவிடும். அதே போல ஒவ்வொரு நாளும் ஆன்மாவை பேரம் பேசுதல், விலை பேசுதல் என்று இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது அதற்கு நஷ்டம் விளைவிக்கக்கூடிய செயலையும் மனிதன் செய்கிறான், அல்லது அதற்கு லாபம் ஈட்டக்கூடிய விஷயத்தை மனிதன் செய்கிறான். இப்போ நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய மறுமைக்காக, நம்முடைய ஆன்மாவுக்காக, அது ஈடேற்றம் பெறுவதற்காக உண்டான செயல்களை செய்கிறோமா அல்லது அதை அழிவில் போடக்கூடிய விஷயங்களை செய்கிறோமா என்பதை ஒவ்வொரு நாளும் சுய பரிசோதனை செய்து லாபம் ஈட்டக்கூடிய விஷயத்தில், நன்மையை தரக்கூடிய விஷயத்தில் நம்முடைய நஃப்ஸை ஈடுபடுத்த வேண்டும் என்கிற ஒரு விஷயத்தை இங்கு சொல்லித்தரப்பட்டு இருக்கிறது. ஆகவே இந்த விஷயங்களை எல்லாம் கடைபிடித்து வாழ்கிற போது ஈடேற்றத்தை பெற முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முழுமையாக இதன் பிரகாரம் அமல் செய்வதற்கு உதவி செய்வானாக. ஆமீன்.
يا مصطفى يا صفوة الرحمن.